ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், இந்த ரோஜா செடியில் இந்த பூ எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். கீழே பாருங்கள், ஒரு செடியிலேயே எத்தனை மொக்கு விட்டுருக்குன்னு, அதில் எத்தனை மொக்கு மலர போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ அந்த டாப்பிக்கு வரல ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் நம்மளை குறை சொல்கிறாங்கன்னா அந்த குறைய நினச்சே வீட்டில் இருக்காங்க இல்லையா பெண்கள், அவங்க நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஒருத்தர் குறை சொல்லிட்டாங்க, மற்றவங்க நம்மளை பற்றி சொல்லிட்டாங்க, நம்மளை பற்றி சொல்லிட்டாங்க அப்படின்றத விட்டுருங்க, அந்த டாப்பிக்கவே விட்டுருங்க. ஏன் தெரியுமா நான் சொல்கிறேன்? ஃபஸ்ட்டு நானும் அப்படி தாங்க. யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா எனக்கு அவ்வளோ கோவம் வரும், அவ்வளோ கஷ்டமாயிடும் அவங்க சொல்கிறத கேட்டு, இப்படி நம்மளை சொல்லிட்டாங்களே, இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன்னா அவங்க என்னன்னுவாங்க தெரியுமா? மற்றவங்க அவங்க மட்டும் என்ன பாப்பா யோகிமா, அவங்க யோகிமா இருந்து மற்றவங்கள சொன்னால் பரவாயில்ல, அவங்களே இதுன்னு அவங்கவுங்க வீட்டில் நடக்கிறத விட்டு மற்றவங்க வீட்டில் என்ன நடக்குதோ அதை மட்டும்தான் நோட்டம் போட்டு பார்ப்பாங்க. அவங்கள பற்றி விட்டுரு, அவங்க சொன்னால் அவங்க யோகியமாக இருந்து சொன்னால் நம்ம ஒத்துக்கலாம், அவங்களும் நம்மள மாதிரி தான் அப்படின்னு சொல்லி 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 நான் கொஞ்ச நாள் யோசிப்பேன். யோசிச்சுட்டு நானே நினச்சி பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் நம்ம ஹஸ்பண்டு சொன்னது கரெக்டு தான், அவங்க மட்டும் என்ன யோகியமாவா இருக்காங்க, அவங்களும் நம்மள மாதிரி தானே இருக்காங்க, அவங்க நம்ம மேலே குறை சொன்னால் நம்ம அந்த மாதிரி ஆகிடுவோமா, இப்படி ஆகிடுவோமா, சொன்னால் சொல்லிட்டு போக போகிறாங்க, அவங்க முதுக அவங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலத்து பழைய காலத்து ஆளுங்க சொல்லுவாங்க, தான் முதுக தானே திரும்பி பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த காலத்தில் இருக்கிறவங்க அதெல்லாம் நினச்சி பார்க்க மாட்டாங்க, எடுத்தமா கவுத்தமா அப்படின்ற மாதிரி பேசிடுவாங்க. அவங்க பேசுகிறத நம்ம விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சந்தோஷமாக இருக்க பழகிக்கணும். வீட்டுக்கு பக்கம் ட்ரெயின் போகுது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சவுண்டு அப்படி கேட்குது. அது எந்த எந்நேரம் பார்த்து வந்துகிட்டே இருக்குல்ல, அதனால் சரி அதை விடுங்க. அவங்க சொல்கிறத விட்டுட்டு நாம் சந்தோஷமாக இருக்க பழகிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா? நம்ம மற்றவங்க குறை சொல்லிட்டாங்களே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட நமக்கு என்ன இல்லைன்னு, நமக்கு நம்மளோட கணவன் இருக்காங்க, நம்மளோட ஹஸ்பண்ட் இருக்காங்க, நம்மளோட குழந்தைங்க இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான் வாழ்க்கை, இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். நமக்கு மற்ற மிஞ்ச நேரம் பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்களா, அவங்க மிஞ்சின நேரம் நமக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கா, வீட்டு வேலையும் எதுவும் இல்லையா, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால் முடிஞ்சதை நான் வந்து சொல்கிறேன், வில்லேஜ் பக்கம் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், நம்மளால் முடிஞ்ச மாதிரி ஒரு ஆடோ ஒரு மாடோ இல்லை என்னாட்டம் கோழியோ இப்படி வச்சுருக்கணும். வச்சு வாங்கி வளர்த்தங்கன்னா அந்த ஆடு மாடு கூட அதுங்க கூட பழக பழக நமக்கு அந்த கஷ்டம் கொஞ்சம் தீர்ந்துட்டு சந்தோஷமாக அதுங்க கூட டைம் பாஸ் பண்ணவே பொழுது போயிடும். அதுக்கு மேலே 4 மணி ஆனால் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுறாங்க. இதை விட என்ன சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில்? அதை நினச்சி பழகிக்கணும். மற்றவங்க நமக்கு குறை சொல்கிறாங்கன்னா சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, அவங்க சாகா வரைக்கும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதை நினச்சி கவலைப்படக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.